தாய்லாந்துகள் அங்காளி சைட்டுகள் இருக்கிற பீச் மாதிரி இருக்குல்ல.
இந்த கடற்கரையில குளிக்க வச்சீங்கன்னா எல்லாருக்கும் வணக்கம்.
வெக்க
கையண்ணா உங்களை விட நல்லாவே நீந்துது.
சின்னனா நாய் குறைச்சாலுமே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அது அங்கே இருந்து பார்க்க பீச் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இவ்வளவு நாயை பராமரிக்கிறது ஒரு பெரிய வேலை போல. யாழ்ப்பாணத்திலேயே இது ஒரு நல்ல பீச் தான்.
பாடுற பேரு யோசிக்கிறாரு என்ன கொண்டு குளிக்க விட்டு நிக்கிறாங்க.
உப்பு தண்ணி எதுவுமே இல்லை, ஃபுல்லாக நல்ல தண்ணி. நகர் பிரதேச சபைக்கு நன்றி சொல்லணும். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். ஒரு வேற ஒரு விஷயமா இங்கே வந்த நாங்கள் அந்த வேலை முடிஞ்சிட்டு நாளைக்கு அந்த வீடியோ வரும். ஸோ இதுக்கு அடுத்த வீடியோ நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் கசுனா பீச்சுக்கு போக போகிறோம். எதுக்கு கசுனா பீச்? இலங்கையிலேயே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலேயே ஒரு நல்ல பீச்சுன்னு சொல்லலாம். அங்கே
பொழுதுபோக்கு கழிக்கக்கூடிய முதல் வந்த கடற்கரைன்னா கஜுனா பீச் தான்.
கசுனா பீச் தான்.
வந்த உடனே இல்லை நான் கஜுனா பீச் கஜுனா பீச் தான் சொல்லுவேன். அதுக்கு அப்புறம் தான் கே கேஸ் எல்லாமே வந்து இதானது.
கசுனா பீச், சாட்டி, கே கேஸ் அப்படி கணக்க பீச் இருக்கு.
நானும் முந்தி நினைச்சேன்னா கசுனா இந்தியால இருக்கணும்.
புது கதை சொல்றான்.
புதுக்காக சொல்றா.
இந்த மெரினா பீச் கஜுனா பீச்லாம் இந்தியால இருக்கிறதா நினைச்சு கொண்டு
மெரினா பீச் இந்தியா
ஆ
மெரினா ஓகே
தான்.
மெரினா பீச் இந்தியா தான்.
இந்தியா தான். ஆனா கஜுனா பீச் ஆல்மா தானே இப்ப கொஞ்ச காலமா தான் தெரியும் எனக்கு.
சரி, இப்போ நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். யாரோட போக போகிறோம்னு சொன்னால் அலஸ்டின் அண்ணா, எஞ்சால ஜெரின், அங்கால ஒரு சின்னவர் நிற்கிறார்.
அங்கால அங்கால விலாகி அவருக்கு அது விலாகி தடவினா படுத்துட்டு
என்ன பேர் இவருக்கு?
லக்கி அழகு பேர்
பிளக்கி.
படுத்துட்டு தடவினா படுத்து இந்த விலாகி
Blackie
hi say hi விலாகி விலாகி say hi say hi வணக்கம் சொல்றா.
hi சொல்லுங்க பிளக்கி. ஹாய், கையாட்டுங்க, வெக்கப்படுது.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கால தலையை திருப்பி வேறங்க. சரி, இப்போ நாங்கள் இவ்வளோ பேரும் தான் குளிக்க போக போகிறோம். இன்றைக்கு கசுனா பீச்சில் ஒரு குளியல் உண்டு. ஓகே,
அதுக்கு போறதுக்கு முன்னால கணக்க விஷயங்கள் இருக்கு, அதையும் அப்படியே பாட்டு இருப்போம்.
ஓ அதையும் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலங்கையில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ், அதே நேரத்தில் அடுத்தடுத்த கொஞ்சம் அப்டேட்ஸ், அதோட இப்போ ஒரு குறுகிய காலத்துக்கு இந்தியாவுக்குமே ஒரு சின்ன ஒரு சுற்றுப்பயணம் போக போகிறோம். ஸோ அந்த வீடியோலாம் தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஜூலி சத்தம் பண்ண மாட்டோம் படுத்துட்டு.
பிளக்கியா ஜூலியா?
பிளக்கியா ஜூலியா?
பிளக்கி மாறி நம்ம பேரை மாறி சொன்னா அதுலயே கேப்ப மாட்டுவாங்க.
என்னென்ன மாறி மாறி சொல்றீங்க? பேர் பிளக்கியாம், ஆனா ஜூலின்னு சொல்லிட்டார்.
ஆடா
ஓ பிளக்கியாம் பேர்.
ஓ ஜூலியன் சொல்லிட்டீங்க, நான் கேப்ப மாட்டுவாங்க. லக்கி இல்லாத தலைக்கு
அதான் கோவப்பட்டுட்டாதா.
எத்தனை வயசு நாய்க்குட்டிக்கு?
நாய்க்குட்டிக்கு வருது அஞ்சு அஞ்சு வயசு ஆகுது.
ஆனா வீட்டுல ஒரு செல்ல பிராணி வளர்த்தா கொஞ்சம் மன நிம்மதியா இருக்கும் தானே.
ம் அதான்
அதோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்க கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். ஓகே வெளிக்கிடுவோமா?
வலிக்கும்
ஜூலி பாயக்கூடாதானே, அண்ணா போலீஸ் பிடிச்சிடும்.
அது பழைய
பிளக்கி பிளக்கி
பிளக்கி.
விலக்கி நானும்
சரி, நாங்க சொல்றதான் பேர் நாய்க்குட்டிக்கு.
அண்ணாவே ஜூலியன் டேர்.
பிளக்கி தான் நாய்க்குட்டிக்கு பேர். சரி வெளிக்கிடுவோம்.
என்ன கோபம் எல்லாரும் பாக்குறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் வீடியோ ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம் வேறொரு அலுவலாக தான் நீங்கள் வந்த நாங்கள். அது அடுத்தடுத்த காணொலியெல்லாம் வரும். ஸோ இப்போ நாங்கள் போயிட்டு சாப்பிட போகிறோம். விடிய சாப்பிடல, சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே நேராக பீச்சுக்கு போவோம். ஆனால் பொதுவாக சாப்பிட்டு பீச்சுக்கு போகக்கூடாது. என்ற கடல் அலைக்கு வந்து வயிற்றுல அடிக்க அடிக்க சக்தி வரும். இருந்தாலும் ரொம்ப பசிக்குது, அதனால் சாப்பிட்டே போவோம். இப்போ சாப்பிட்ற இடத்த வந்துட்டு பிளக்கியை கட்டிட்டேன். ஏன்டா சாப்பாடு கடைக்குள்ள கொண்டு போக விட மாட்டினோம். இலங்கை நாட்டில் இல்லை, வேறு எந்த நாட்டிலையுமே இப்படித்தான். சில நாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வளர்ப்பினும் வளர்க்குறாக்கள் யாராவது இருந்தால் வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னாடா சின்னனா நாய் குறைச்சாலுமே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அதால் நாய்கள் வளர்க்குறது வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஈஸி. வேறு வேறு நாடுகளில் கணக்கு சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்குது. இதால தான் நான் நாய்க்குட்டியே வளர்க்குறேன். வீட்டை முந்தி வளர்த்து வேணாம், சின்ன இருக்கையே அம்மா அப்பா வளர்த்ததை. இந்த கிணவர் வந்து ஃபேமிலியை காட்டுங்கன்னு எல்லாம் சொல்கிறீங்க. அடுத்தடுத்த வ்ளாக்ஸில் நாங்கள் காட்டுறோம். வந்து நாங்கள் இடியப்பம் இல்லாதால பரோட்டா எடுத்துனாங்க. பரோட்டா, சாம்பார், இங்கே சம்பல், ரெண்டு டீ.
இதான் நான் சாப்பிடனா. இந்தா சாப்பிடு.
அது யோசிக்கும்.
அது சாப்பிடாது.
நீங்க மட்டும் சாப்பிட எனக்கு வெறும் பரோட்டாவை கூட
நீங்கள் சாப்பிட்டு எனக்கு வீடியோ மாடா எடுக்கிறீங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
இந்த சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
அவன் சாப்பிடுவான், அவன் சாப்பிடுவான். இந்த செல்லக்குட்டி இல்லை, அச்சா பிள்ளை இல்லை.
இறைச்சி சாப்பிட்ற எனக்கு வெறும் பரோட்டாவை தான்.
இந்த ஆளுக்கு
நான் என்ன சாப்பிடுவேன்?
இந்த விலகி
ஆளு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இப்பதான் நார்மல் ஆனது. அது கொஞ்சம் சாப்பிட பழக்கப்படும்.
அது உங்களை கண்டு பயப்படுதுடா. இந்த விலகி சாப்பிடு.
ம் லேட்டாக சாப்பிடு. அது என்னன்னா நீங்கள் எடுத்து வீடியோ எடுத்து போட போறீங்கன்னா இது தெரியுது. ஓகே, இப்போ கசினா பீச்சை நோக்கி எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இங்கால நாய்க்குட்டி சாப்பிடவில்லை. செல்லக்குட்டி சாப்பிடு. நாய்க்கு தெரியுது என்னன்னா இவங்க சாப்பாடு அந்த வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரியுது
சாப்பாடு கொடுத்தா இந்த வீடியோ எடுத்து போட்டு உழைக்கிறான். அதுக்கு விடிய நல்ல சாப்பாடு. அது விடிய விடிய இரவு நல்ல சாப்பாடு.
நாய்க்குட்டிக்கு.
மத்தியானம் பெருசா சாப்பிடுவாங்க.
சரி, இப்ப நாங்க காரைநகருக்கு உள்நுழையிறதுக்கான பொன்னால பாலத்துல வந்துட்டோம். இந்த பொன்னால பாலமுமே ஃபுல்லா காப்பெட் எல்லாம் போட்டுட்டினோம். மற்றது இந்த கசுனா பீச்சை விட அங்கால கோவளம்னு சொல்லி ஒரு பீச் இருக்கு. அது வந்து ஒரு பிரைவேட் பீச் மாதிரின்னு சொல்லலாம். ஆட்கள் பெருசா போக மாட்டினோம். படியங்களாம் போனாங்க, நாங்க சமைச்செல்லாம் சாப்பிட்றாங்க. ரெண்டு பக்கம் பாருங்க, இந்த தண்ணி எப்பயும் நல்லா வடிவா இருக்கும். வித்தியாசமான ஒரு நீல கலர்ல இருக்கும் பாருங்க. இந்த மழை நேரங்கள்ல எல்லாம் இதுல எல்லாம் அதிகளவா மீன்கள் எல்லாம் பிடி வர்றது. ஏற்கனவே கணவர் இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே பாலத்தால தான் போய் கொண்டு வா இருக்கிறோம்.
சரி, இப்போ கசுனா பீச்சில் நுழைவாசலுக்கு வந்துட்டோம். வாகனத்துக்கு தான் காசு, ஆக்களுக்கு ரெண்டு இல்லை. ஸோ வேனில் வந்தால் வாகன வேனுக்குரிய காசு. இப்போ ஆட்டோவுக்கு வந்து இருநூறுவா எடுத்திருக்கிறேன். ஆட்டோவில் ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, ஒரு ஆள் இருந்தாலும் சரி, ஆட்டோ கொண்டு வந்தாலும் இருநூறுவா. சைட்டுக்கெல்லாம் பாரு, அப்படியே சவுக்கு மரங்கள்லாம் இருக்கு. இன்றைக்கு கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லை. போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் கசுனா பீச்சுக்குள்ளே வந்துட்டோம். கன காலத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம். அதால் பார்த்தீங்கன்னா கணக்க மாற்றம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விமானம் மாதிரியான ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருந்தது, அது இப்போ இல்லை. அதோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா கல் பதிச்சிருக்கணும். இதெல்லாம் முந்தி வாகனங்களே கொண்டு வர இயலாது. ஹையஸ்ட் வாகனங்கள் எல்லாம் கொண்டு வரணும்னா அப்படி மேலே ஏற்றி முள்ளுக்களெல்லாம் கொண்டு வரணும். பைக்குமே அப்படித்தான். இப்போ வந்து இதில் வாகனங்கள் ஈஸியாக கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இதில் நல்ல நிழலாகவும் இருக்குது, வாகனங்களை பார்க் பண்ணி கொள்ளலாம். அங்கால ஃபுல்லாக பாருங்க பனைமரங்கள் எவ்வளோ வளைவாக இருக்குன்னு சொல்லி.
இந்தியா இதெல்லாம் பனைமரம் கூட போல என்ன?
இந்த இடத்துல பனைமரம் கூட. இங்கே மற்றது இன்னொரு தீவு இருக்குது, எழுவ தீவோ அனல தீவோ தெரியா, அவங்க ஃபுல்லாக பனைமரம்டா.
எழுகதீவு அனல அனலதீவு இங்க அனலதீவுல அவ்வளவா இல்ல.
எழுவ தீவு போல ஏதோ ஒரு தீவு போனாங்க, ஏழு தீவுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக போனாங்க, அங்கே பார்த்து ஃபுல்லாக பனைமரம்.
எழுகதீவு அனலதீவு இங்க இல்ல, குறியாட்டு அங்கால சைடு
மற்ற சைட்ல இருந்து போகிறது. பீச்சில் பெருசாக ஆட்கள் இல்லை, கணக்காக கொஞ்சம் பேர் தான் இருக்கணும். பேக் எடுக்கணும். விளக்கி வாங்க, உங்களுக்கு இந்த குளியல் இருக்கு. விளக்கி மூடுல இல்லை.
பிளாக் இந்த செம்பு ஒண்ணும் கொண்டு இல்லையே. இது நான் அங்க கண்டேன் நான் வீட்டை அண்ணா
நாயை பராமரிக்கிறதே ஒரு பெரிய வேலை போல. ஆள் ப்ரஷ் எல்லாம் வச்சுக்க, ப்ரஷ் செம்பு.
கை கிளவுஸ்
அது பல்லு.
பிளாக் இப்ப கோவிச்சு
பீச்சை பாருங்க, இங்கே இருந்து பார்க்க பீச் எப்படி இருக்குன்றதை பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. நல்ல நீல கலர்ல இருக்கு, க்ரௌடும் இல்லை. கனகாலத்துக்கு பிறகு வந்த நாங்கள் இப்போ ஒரு ஐயாட்ட கேட்டது நவம்பர் டிசம்பர்லேயே இதெல்லாம் ஃபுல்லாக திருத்திருக்கிறோம். நாய்க்குட்டிகள் இருந்து எங்களை வரவேற்குது. ஆனால் பீச் நல்ல வடிவா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. தாய்லாந்துகள் அங்காளி சைட்டுகள் இருக்கிற பீச் மாதிரி இருக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கணக்கு நல்ல நல்ல பீச்சுகள் இருக்கு. டே சத்தம் பண்ணாம இருக்கு. சரி சொல்ல வேண்டிய பாசையில சத்தம் பண்ணாம இருக்க வேணாம். மற்றது இதுல பாத்தீங்கன்னா தெரியும், பெண்களுக்கு உடை மாற்ற இடம், அதே நேரத்தில் ஆண்களுக்கு உடை மாற்ற இடம், மற்றது குளிக்கிறதுக்கு ஷவர் எல்லாமே இருக்கு. முந்தி வந்து எல்லாருமே இங்கே வந்துட்டு குளிக்க தயங்குற ஒரு விஷயம் என்னென்னா உடுப்பு மாத்துறதுக்கு முறையான இடங்கள் இல்லை. மற்றது இந்த உப்பு தண்ணியில இருந்துட்டு பிறகு நல்ல தண்ணியில குளிக்காம போனா ஒட்டும், மண்ணுகள் எல்லாம் ஒட்டி இருக்குமென்றதான். இப்போ எல்லாமே நல்ல வடிவா செஞ்சிருக்கிறேன். பைப் லைன் எல்லாமே பாருங்க, அதுல நல்ல வடிவா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா இதாண்டி கொள்ளலாம். அடுத்து இந்த இடத்துல லைஃப் கார்டு எல்லாருமே இருக்கு. ஸோ நல்ல சேஃபான பீச் தான். என்னை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்திலேயே இது ஒரு நல்ல பீச் தான், எனக்கு பிடிச்ச பீச். இதுக்கு அடுத்தது கே கேஸ், அடுத்து கீரிமலைக்கேணி. நீங்கள் விரும்பின இடங்கள்ல குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பீச் எப்படி இருக்கு?
நாய்க்குட்டி தண்ணியை கண்ட ஓடுது. பிளக்கி வா குளிப்போம் வா. பிளக்கி என்னை மூடல இல்லை, என்னை குளிக்கிற மூடல. ஆனா தண்ணி சூப்பரா இருக்கு, இப்படி நீளமா இருக்குன்னு. சரி உடுப்பை மாத்திட்டு வந்து அப்படியே குளிப்போம். ஆக்களுமே இல்லை. பிளக்கிண்டே குளிக்க வராது. ஞாயிற்றுக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னா சிங்களீஸ் எல்லாம் பஸ் பிடிச்சு கொண்டு இங்க வருவாங்க குளிக்க. பயங்கர க்ரௌடா இருக்கும். சரி நான் அப்படியே உடுப்பை மாத்திட்டு நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் குளியலை போடுவோம்.
பாடுற வேற யோசிக்கிறாரு என்ன கொண்டு குளிக்க விட்டு நிக்கிறாங்க. வாடா.
சரி நாய்க்குட்டியும் உள்ள போயிட்டு குளிக்கிறதுக்கு.
சாரி சிராங்கு எல்லாம் வந்து இந்த கடற்கரையில குளிக்க வச்சீங்கன்னா போவோம். ஆள் நீச்சலை பாருங்க, வேற லெவல்.
எங்களோட அந்த வேற நீந்துது அது.
போட்டிக்கு நீந்தி
கையண்ணா உங்களை விட அது நல்லாவே நீந்துது.
அஜா இல்ல, இஞ்சால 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 போ, இஞ்சால போ.
இதுல இல்ல
ரைட், ஒரு ஆளை குளிப்பாட்டுறாங்க, ஒரு கிளவுஸ் ஒன்று கொண்டு வந்தாங்களா தொலைஞ்சிட்டு.
எடுப்போம் எடுப்போம்.
ரைட், ஆள் நல்லா நீந்தல. ஓகேயா பிள்ளைக்கு? ஓகேயா? ஓகே ஆயிட்டா.
பிள்ளைக்கு மூக்குக்கு எல்லாம் தண்ணி போதுண்டா.
ஆ ரைட், சரி போவோம் வா, இறங்கி போவோம் வா. காணும் வேணா.
உங்களை விட பிளக்கி நல்லா நீந்துது.
பிளக்கி வா, நீயா நான் பாப்போம். பிளக்கியை கூப்பிடுங்க, போட்டி வைப்போம். பையனா பிளக்கியாண்டு.
லை லை வா லை.
நான் இயல்பாகவே பிறப்பிலே நீ வா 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 போட்டிக்கு வருது.
நீந்தும் இந்த பிளக்கி வேற உங்களோட போட்டியா?
போறேன்.
உங்க பிளக்கி பக்கத்துல போய் நீந்துங்க வாவோம். அதான் நீங்களே கரைக்க போறேன்னு வாவோம்.
இதுல பெருசா ஆழம் இல்ல, எலுமினா கால் முட்டி அளவு தான். ஆனா நல்ல கடற்கரை.
அந்த ரிச்போ மட்டும் போகலாம், அவ்வளோ மட்டும் போகலாம்.
ஓ அவ்வளவு மட்டும் போகலாம், ஆழம் இல்ல.
அது மட்டும் இந்த அளவுக்கு தான் தண்ணி வருது.
மற்ற பயப்பட தேவையில்லை. லைஃப் லைஃப் கார்டு எல்லாருமே நிக்கணும்.
போய் பார்த்தேன்,
போமா அங்க வரைக்கும் போமா.
வாங்க போய் பார்த்துட்டு வரோம். பொசினை போனை கொண்டு வச்சுட்டு வரணும் இல்லைங்க.
சரி நாங்க இப்ப போனை வச்சுட்டு நீச்சல் அடிச்சுட்டு வந்து உங்களோட கதைக்கிறோம்.
ஓகே ஓகே.
கோபுரம் எல்லாம் கொண்டு இல்லை. ஏன்னா நான் எப்ப கோபுரம் கொண்டு கீரிமலைக்குள்ள போய் தண்ணிக்குள்ள வச்சு வீடியோ எடுக்கலாம்டா, எந்த கோபுரத்துக்கு மட்டும் தண்ணி போகும். பிறகு வேற எங்கேயும் போலாம்டா அங்கேயும் தண்ணி போகும். அதால இனிமேல் நான் கோபுரம் வச்சு உங்களுக்கு வித்த ஆட்டுற வேலையெல்லாம் நான் குறைச்சிட்டேன். இப்போ நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு வந்து நாங்கள் உள்ளுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். ஷவர் எல்லாம் நல்லா பண்ணி உடுப்பு காய போடுற இடம், தண்ணி நல்ல ஃபோர்ஸாக வந்தது. இப்படி ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இருக்குது. ஸோ இனி நீங்கள் வந்தால் பயப்பட தேவையில்லை. நல்ல தண்ணி வருது, அதாவது உப்பு தண்ணி எதுவுமே இல்லை, ஃபுல்லாக நல்ல தண்ணி தான். ஸோ இது வந்து பிரதேச சபையால் தான் செய்யணுமா? பிரதேச சபைன்னா ஐயா நல்லா இருந்த ஐயா, தண்ணியெல்லாம் நல்லா பராமரிப்பு. வாரம் போயிட்டு இந்த உள்ளுக்கும் வந்து கால் கழுவிட்டு போகிறதுக்கெல்லாம் இதுலேயே இருக்குது. இந்த மணல் முட்டாது. முந்தி வாரதை விட சந்தோஷமாக குளிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே பாருங்க தண்ணி டேங்க் இருக்குது. ரெண்டாயிரமும் மூவாயிரமும். ஸோ வந்து ரெண்டு பகுதியிலையுமே நிரப்பினோம். தண்ணி ஃபுல்லாக சுத்தமான தண்ணி, கொஞ்சம் கூட உப்பு கேட்கல. சரி, இதில் இருந்தபடியே நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். எங்கண்ணா நாய்க்குட்டி? நாய்க்குட்டி உள்ளே படுத்திருக்கு. சரி, இப்போ நாங்கள் குளிச்சுட்டு வந்துட்டோம். கன காலத்துக்கு பிறகு உண்மையிலேயே ஒரு நல்ல பீச்சில் குளிச்ச எனக்கு ஒரு அனுபவம். காரணம் வந்துட்டு நாங்கள் இப்போ வெளியிடத்துக்கு போக போகிறோம். போகக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஷவரில் குளித்த மாதிரி இருக்குது. சாதாரணமாக இங்கே வந்து புலம்பெயர் தமிழர்கள் எல்லாருமே வருவீங்க. அதோட இங்கே இருக்கிற ஆட்களுமே குளிக்க வாரது, டூரிஸ்ட்டும் அதிக அளவாக வாரது. அதால் வந்துட்டு இந்த பீச்சை வந்து நல்ல புனர்நிர்மாணம் செஞ்சு நல்ல விதத்தில் வச்சிருக்கணும். அதுக்கு உண்மையிலேயே காரைநகர் பிரதேச சபைக்கு நன்றி சொல்லணும். நல்ல பராமரிப்பு, தண்ணியும் சூப்பரான தண்ணி. ஷவரில் குளிச்சுட்டு வெளியே வந்த நாங்கள் அப்படியே எங்களோட வேலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதே வந்துட்டு முந்தி வந்தோம்னு சொன்னால் உ உடம்பெல்லாம் உப்பு போட்டு மண்ணெல்லாம் இருக்கும். அப்போ திருப்பி எங்களோட ரூமுக்கு எப்படா போவோம், இல்லாட்டி வீட்டை போய் குளிச்சுட்டா அதுக்கு பிறகு தான் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நல்லா இருக்குது. சரி, எப்படி இருந்தேன்?
இப்போ அந்த குளிக்கல ஓகே, இப்போ ஓகே. நல்ல தண்ணியில குளிச்சா பிறகு ஓகே.
நல்லா இருந்து குளிச்ச அப்புறம் ஓகே இருக்குண்ணே. இவர்கிட்ட கேட்கலாமா? இவர் இன்னும் குளிக்கல. நாயை மட்டும் குளிப்பாதிட்டு இவர் குளிக்கல.
நான் குளி நான் உப்பு தண்ணி கொஞ்சம் உடம்புல ஊறணும். உப்பு தண்ணி தேவை.
நான் எங்களுக்கு மனசு கணக்காக ஊறினது.
நாங்க இப்ப இருந்து வீட்டை போக மட்டும் ஊறிட்டு வீட்டை போய்
நான் உப்பு தண்ணி நாங்க கொஞ்சம் அடி தொண்டை மட்டும் உப்பு தான்
ஓ, உங்களுக்கு உப்பு தான் இப்போ வந்துட்டு சோடா கொஞ்சம் தொண்டைக்கு விட்டா
உடுப்பெல்லாம்.
குடிச்ச அப்புறம் இனிக்குது.
அப்புறம் சரி நல்லா இருந்தது. ஆனால் நல்ல அனுபவம். கன காலத்துக்கு பிறகு இந்த நல்ல திருப்தியாக போகக்கூடிய மாதிரி இருக்குது. முந்தி பீச் வந்தால் குளிக்க மனம் இல்லாமல் இருக்கும். காரணம் வந்து இதுதான், போயக்க உடம்பெல்லாம் ஒட்டி சட்டை எல்லாம் இதாண்டி புழு புழுக்குமென்ற மாதிரி இருக்கிறது எனக்கு. மற்றாக்களுக்கும் அப்படித்தான். காலில் கூட ஒரு துளி மண் இல்லை, நீட்டாக வந்துட்டோம். அப்படியே வலிக்கிட்டு எங்களோட வேலையெல்லாம் பார்க்கலாம்.
அது ஃபுல்லா கல்லு தானா, அங்க இருந்து குளிச்சுட்டு வலிக்கிற கல்லாலே நடந்து வந்தேன்.
ஓகே, இப்போ நாங்கள் பீச்சில் இருந்து வந்துட்டோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொள்ளும். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.